கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நாம் இலவசமாய் இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறோம். உலகத்தில் உள்ள அநேகர் சொல்லுவார்கள், தாங்கள் நீதிமான்களாக்கப்படுவதற்கு அல்லது பாவம் மன்னிக்கப்படுவதற்கு கடவுளை சேர்வதற்கு அநேக சரீரப்பிரகாரமான காரியங்களை செய்ய வேண்டும், கடவுளை தேடி போக வேண்டும், காடு மலை என்று அலைய வேண்டும், அநேக காரியங்களை செய்வதற்கு முற்பட்டு தாங்கள் நீதிமான்களாக மாறுவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய வேதம் தெளிவாக சொல்கிறது. அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நீதிமானாக மாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அந்த காரியத்தை தேவன் கிருபையாய் இலவசமாய் கொடுக்கிறார். கிருபை என்றால் தகுதியில்லாத மனிதனுக்கு தேவனுடைய இரக்கம். இந்த தகுதியில்லாத மனிதனை தேவன் தம்முடைய கிருபையினால் நிறைத்து இலவசமாய் இயேசு கிறிஸ்துவினால் அவனுக்கு நீதிமான் என்கிற பட்டம் கொடுக்கப்படுகிறது. அந்த நீதிமான் என்கிற அந்த காரியத்தை அடைவதற்கு, ஒருவன் நீதிமானாக மாறுவதற்கு சரீரப்பிரகாரமான முயற்சிகளை செய்து அலைந்து திரிந்து காடு மலை என்று தேட வேண்டாம். எங்கெங்கோ அலைந்து பணத்தை செலவழிக்க வேண்டாம், பொன்னை கொடுக்க வேண்டாம், பொருளை கொடுக்க வேண்டாம், சரீரத்தையும் கொடுக்க வேண்டாம். ஆனால் இலவசமாக தேவனுடைய கிருபையினால் அது மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனபடியினால் இந்த நாளில் பாவமல்லாத பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ தேவனுடைய பார்வையில நீதிமான் என்கிற நிலைக்கு வர வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள், அவரை விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். உங்களுக்கு நித்திய ஜீவனை தந்து உங்கள் தலைமுறை தலைமுறையாக தேவனோடு வாழ்கிற சிலாக்கியத்தை தேவன் தருகிறார். நீதிமான் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. ஆமேன், ஆமேன்.